நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஆட்டம் ஒன்று, அதாவது ஆட்டம் காமிச்சிருக்காங்க India. கொஞ்சம் மாற்றி யோசிச்சிருக்காங்க இந்திய ராணுவம். இப்படி கலக்கியிருக்காங்களே அப்படின்னு உலக நாடுகளே வந்து மூக்குல விரல வைக்கும் விதமாக வந்து இந்திய ராணுவம் ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை எடுத்து கலக்கியிருக்காங்க. இதை பற்றி அப்டேட்டை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பாதுகாப்பு படை தலைவர் அனில் சௌகான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. இதை கண்டு இப்போ பாகிஸ்தான் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக China ஒரு முக்கியமான காய் நகர்த்தி இருக்கு. இதை India வந்து எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரோன்லேருந்து V3 ஏவுகணையை ஏவி இந்திய ராணுவம் வந்து பரிசோதனை செஞ்சிருக்காங்க. இந்த பரிசோதனை வந்து வெற்றிகரமாக நடந்திருக்கு அப்படின்னு நம்முடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO இருக்காங்களே அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா பார்த்தோம்னா எதிர்காலத்துல ட்ரோன்கள் வந்து ராணுவ தாக்குதல்ல முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு DRDO அமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்துடைய கர்னூல்ல இருக்கும் சோதனை தளத்துல ட்ரோன்கள் மூலமாக ஏவுகணைகள் ஏவப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. சோதனை வெற்றியடைந்ததை அடுத்து நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்முடைய ராணுவத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சோதனை வந்து இந்தியாவுடைய ஏவுகணை திறன்களை மேம்படுத்தும் முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுல பயன்படுத்தப்பட்ட ஏவுகணையானது சமீபத்தில் நடந்த ஏரோ India நிகழ்ச்சியில காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதுல ULPGM V3 மாறுபாடு, அதிநவீன இமேஜிங் அகசிவப்பு தேடு பொறிகள் மற்றும் இரட்டை உந்துவிசை அமைப்புகள் இருக்கு. இது எல்லாமே V3 மாடலை மேலும் திறமையானதாக மாத்துது. இந்த ரக ஏவுகணைகள் வந்து ட்ரோன்கள் மட்டுமில்லாம விமானங்கள், ஹெலிகாப்டர் உள்ளிட்டவற்றிலையும் பயன்படுத்தும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இவை வந்து இலகு ரகத்தை சேர்ந்ததாகவும் இருந்தாலும் துல்லியமான தாக்குதலை நடத்தும். மேலும் போர் சூழ்நிலைகளில் இதை எப்படி வேண்டுமானாலும் நாம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஏவுகணை சோதனை செஞ்சு பார்க்கப்பட்ட கர்னூல் சோதனை மையம் DRDO உடைய அதிநவீன தொழில்நுட்பங்களை பரிசோதிக்கும் முக்கிய இடமாக விளங்குது. சமீபத்தில் தான் இந்த இடத்துல உயர் ஆற்றல் லேசர் அடிப்படையிலான டைரக்ட் எனர்ஜி ஆயுதங்களை ராணுவம் வந்து சமீபத்தில் சோதனை செஞ்சு பார்த்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த அப்டேட் வந்து ட்ரோன் மூலமா ஏவுகணையை ஏவி சோதனை செஞ்சிருக்காங்க இல்லையா, இந்த அப்டேட் வந்து China வுக்கும் பாகிஸ்தானுக்கும் நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னும், ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில பாகிஸ்தான் நம்ம கிட்ட இருந்து நன்றாக வாங்கி கட்டி கொண்டது, இதுக்கு பதிலடி கொடுக்க சரியான வாய்ப்பை அது எதிர்பார்த்து காத்திருக்கு. இந்த நேரத்துல ராணுவத்துல புதிய ஆயுதம் இணைஞ்சிருக்கிறது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அதே போல லடாக் போன்ற மிக உயரமான பகுதிகளில் ராணுவ வீரர்களுக்கு பக்க பலமாக இந்த ட்ரோன் ஏவுகணைகள் இருக்கும். லடாக்ல China கூட India எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. குறிப்பிட்ட இடங்கள்ல பாதுகாப்பு பணியில இருக்கும் இரண்டு நாட்டு ராணுவ வீரர்களும் ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த இடத்துல திடீரென மோதல் ஏற்படுது அப்படின்னா இந்த ட்ரோன் வந்து பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு ராணுவ அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த ட்ரோன் ஏவுகணையில சில சிக்கல்கள் இருக்கு. ட்ரோன்கள் விமானங்களை போல சைஸ்ல பெரியது கிடையாது. அதனால அதிக எடை கொண்ட ஏவுகணைகளை சுமந்து செல்ல முடியாது. அப்படின்னா ட்ரோன் மூலம் வீசப்படும் ஏவுகணைகள் குறைந்த அளவுக்கான சேதத்தையே ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம ஏவுகணை ஏவப்படும் போது வெளியாகும் வெப்பம் ட்ரோனை பாதிக்கக்கூடாது.
ஜாமர்கள் பயன்படுத்தும் இடங்களில் இந்த ட்ரோன்கள் தடையின்றி பறக்க வேண்டும். இவ்வளவு சிக்கலை கடந்து தான் டிஆர்டிஓ வந்து சாதனை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனை வந்து சீனா பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையாக பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே இந்தியாவுடைய ஆயுதங்களை கண்டு பாகிஸ்தான் வந்து எங்களால் சமாளிக்க முடியல, அதனால நீங்க ஆயுதங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி துருக்கி கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதே போல சீனாவுடைய ஆயுதம்லாம் வேண்டாம், அவங்களுடைய ஆயுதத்தை நம்பி நாங்கள் எந்த ஒரு போர்லையோ எந்த ஒரு மோதல்லையும் களமிறங்க முடியல, அவங்களுடைய ஆயுதம் எதுக்குமே லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க புலம்பிட்டு வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனுடைய வெளிப்பாடு தான் அமெரிக்கா கிட்ட போய் கெஞ்சிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு உங்களுடைய ஆயுதம் வேணும், குறிப்பாக நாங்கள் வந்து இந்தியாவை சமாளிக்கணும், அதுக்கு தேவையான தளவாடங்களை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இங்கேருந்து நேராக போய் அமெரிக்காவுடைய காலில் விழுந்து கெஞ்சாத குறையாக கெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கையில தான் India வந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகளை கொண்டுகிட்டே வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய இந்திய ராணுவம் வந்து தொடர்ந்து நம்முடைய ராணுவத்துக்கு தேவையான தளவாடங்களை ஒன்று நம்முடைய நாட்டிலேயே வந்து தயாரித்து அதை வந்து சோதனை செஞ்சு வெற்றியை கண்டுட்டு வர்றாங்க. இல்லை அப்படின்னா வெளிநாடுகள்லேருந்து நம்ம இறக்குமதி செஞ்சு அதுக்கு தேவையான தளவாடங்களை நம்முடைய நாட்டில் தயாரிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வெளிநாடுகளோட சேர்ந்து நம்ம தயாரிக்கிறதா இருக்கட்டும், இப்படி பல ஆயுதங்களை வந்து நம்முடைய இராணுவத்துக்காக களமிறக்கி இருக்காங்க. இது ஆரம்பம் தான், இன்னும் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது அப்படிங்கிற ரீதியில் India வந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்திய ராணுவம் செய்யும் ஒவ்வொரு சம்பவத்தையும் நம்ம வரும் வீடியோக்களை தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக இந்தியாவுடைய தொடர்ச்சியான ராணுவ நடவடிக்கையான ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் செயலில் இருப்பதாக பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் அனில் சவுகான் அவர்கள் உறுதிப்படுத்தி இன்றைய தினம் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. டெல்லியில நடந்த ஒரு பாதுகாப்பு கருத்தரங்கில் பேசியிருக்கிறாரு அனில் சவுகான். அப்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய ஆயுதப்படைகள் 24/7 எந்த ஆக்கிரமிப்பையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் நவீன போரின் தன்மையை வலியுறுத்தி போர்ல இரண்டாம் இடம் பெறுபவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சவுகான் சொல்லியிருக்கிறாரு. மேலும் நிலையான தயார் நிலையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இருக்கிறாரு. ராணுவ மூலோபாயத்துல மூன்றாவது புரட்சியை விவரிக்க ஒருங்கிணைந்த போர் அப்படிங்கிற வார்த்தையை அவர் அறிமுகப்படுத்தி பேசியிருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வரலாம், அது என்ன ஒருங்கிணைந்த போர் அப்படின்னு. அதாவது தந்திரோபாய செயல்பாட்டு மற்றும் மூலோபாய நிலைகள்ல இயக்கவியல் மற்றும் இயக்கமற்ற நடவடிக்கைகளின் கலவையே ஒருங்கிணைந்த போர் முறையாகும். ராணுவ சிந்தனையில சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயுதங்கள் மற்றும் சாஸ்திரம் அப்படின்னா அறிவு ஆகியவற்றுக்கும் இடையே சமநிலையை வந்து ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக 26 பொதுமக்களை கொன்ற பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டுச்சு. புல்வாமா மற்றும் மும்பை உள்ளிட்ட கடந்த கால தாக்குதலுக்கு பின்னணியில இருந்த ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா போன்ற குழுக்களால் இயக்கப்படும் 9 முக்கிய முகாம்களை India வந்து இந்த ஆபரேஷன்ல துல்லியமாக தாக்கி அளிச்சாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, சீனா வந்து பல்வேறு வழிகளில் இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுப்பதை தன்னுடைய அன்றாட வேலையாகவே வச்சிருக்கு. ஒரு பக்கம் எல்லையில் அத்துமீறல்கள் ஈடுபடுறது, இந்தியாவுக்கு எதிரான பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுக்கு உதவி செய்வது, இந்தியாவுடைய செல்போன் உற்பத்தி, மின்சார வாகன உற்பத்தி உள்ளிட்டவற்றை தடுக்கும் வகையில் முக்கியமான பொருட்களுடைய சப்ளையை நிறுத்தி வைக்கிறது அப்படின்னு பல வழிகள்லையும் சீனா வந்து இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு வருது. தற்போது சீனா பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்டும் பணிகளை தொடங்கி இந்தியாவுக்கு மேலும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு.
பிரம்மபுத்திரா நதி சீனாவுடைய திபெத், India, வங்கதேசம் ஆகிய 3 நாடுகள் வழியே பாயுது. இந்தியாவில் இதனை பிரம்மபுத்திரா அப்படின்னு சொல்றோம். திபெத்தில் இதை வந்து யார்லாங் சாங்போ அப்படின்னும், வங்கதேசத்துல ஜமுனா நதி அப்படின்னு அழைக்கிறாங்க. பிரம்மபுத்திரா நதி வந்து உலகின் 9வது பெரிய நதி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நதியின் மீது தான் சீனா உலகின் மிகப்பெரிய அணையை கட்டும் பணியை தொடங்கியிருக்கு. ஜூலை 19ஆம் தேதி இந்த அணைக்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியில சீன பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டார். பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்டி அதன் மீது மிகப்பெரிய அனல் மின் நிலையத்தை அமைக்கிறது தான் சீனாவுடைய திட்டம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதமே சீன அரசாங்கம் இந்த அணை கட்டுவதற்கான ஒப்புதலை கொடுத்துட்டாங்க. சீனாவுடைய 5 ஆண்டு கால திட்டத்தின் ஒரு பகுதி தான் இந்த பிரம்மபுத்திரா அணை கட்டுவது. 2020ஆம் ஆண்டிலேயே சீன அரசாங்கம் இதை கட்டுவது அப்படின்னு முடிவு செஞ்சாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து இப்போதுதான் வந்திருக்கு. இந்த அணை கட்டக்கூடிய இடம் பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு சவுத் China மார்னிங் போஸ்ட் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீனா இந்த அணையை கட்டுது இல்லையா, இது தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா டெக்டோனிக் பிளேட்டுகள் நிறைந்து இருக்கக்கூடிய அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு பகுதி. அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு பகுதியில் உலகின் மிகப்பெரிய அணையை கட்டுவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தண்ணீர் குண்டு கட்டுவதற்கு சமம், அதாவது வாட்டர் பாம்புக்கு வந்து கட்டுறதுக்கு சமம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நிலநடுக்கம் ஏற்பட்டு அணை உடைஞ்சிச்சுன்னா அந்த நீர் முழுவதும் இந்தியாவை நோக்கி தான் வரும். இதனால பேரழிவு ஏற்படும். India, வங்கதேசம் ஆகிய 2 நாடுகளுமே இதனால பிரச்சனையை சந்திக்கும். India இதுல அதிக சிக்கலை எதிர்கொள்ளும் நாடாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சீனா எப்பயுமே தன்னுடைய அணை நீர்த்தேக்கங்கள் கட்டுமானம் குறித்து வெளிப்படையாக தெரிவிப்பது கிடையாது. பல சமயங்களில் அணை கட்டுமான பணிகள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் அது பயன்பாட்டுக்கு வரும்போது தான் உலக கவனத்துக்கே வரும். அதுவும் அணையுடைய நோக்கத்தை சீனா மறைமுகமாகவே வச்சிருக்கும். சீனா இது போல நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் உள்ள பகுதிகளில் நிறைய அணைகளை கட்டியிருப்பதாக கனடாவை சேர்ந்த ஒரு அமைப்பு கூட அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான மக்களுடைய வேளாண்மைக்கும் குடிநீருக்குமான ஆதாரமாகவும் இருக்கு பிரம்மபுத்திரா. ஆனால் சீனாவுடைய இந்த நடவடிக்கை அதனை வறண்ட நதியாகவும் வெள்ளம் பாயும் நதியாகவும் மாறிவிடும் அப்படிங்கிற அச்சம் அதிகரிச்சிருக்கு. இந்த நதியின் மேல் பகுதியில் சீனா அணை கட்டுவதன் மூலம் இந்த நீரை கட்டுப்படுத்தவும் அதன் போக்கை தீர்மானிக்கவும் சீனாவுக்கு ஆற்றல் கிடைக்கும். அதனால இந்தியாவுக்கு வர வேண்டிய தண்ணீர் அளவு குறைந்து இந்தியாவில் பிரம்மபுத்திரா நதி வறண்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மழைக்காலங்களில் அதிக நீரை வெளியேற்றி பேரழிவை ஏற்படுத்தும். இந்த அணை நம்முடைய பழங்குடி மக்களுக்கும் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்த போகுது அப்படின்னும், இது வந்து ஒரு நீர் குண்டு, வாட்டர் பாம் அப்படின்னும், இதை ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் கூட சொல்லியிருந்தாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதே பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.